ஓம் அகத்தீசாயன். அருளன்னை ஆதிசக்தி ஜீவ ஏட்டிலே ஈசனாரின் அருள் அம்சமாகிய மகாகால பைரவர் அருளாக இறங்கி இறைவனாரே உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசிநூல் உபதேசம். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை. அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை பரா வித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி 8220627413. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாயனம். உலகோருக்கு ஒரு சத்திய மொழிகளை எடுத்து முன்மொழிந்து இது வாக்கை துவங்குகின்றோம். ஈசனார் என்றுமே வாக்கில் வருவதில்லை. ஈசனாரின் அம்சமாகிய மற்ற தெய்வங்கள் தான் வாக்கில் வரும். காலபைரவர் ஈஸ்வரனாரினுடைய அம்சமாக விளங்குவதினால் அவர் வாக்குரைத்திருக்கிறார். சும்மா இருப்பதே சிவம். ஈசனார் ஒருபோதும் பேசுவதில்லை. அவ்வாறு அவர் பேசுகிறார் என்றால் அவரினுடைய அம்சமாகிய அன்னை இயக்க சக்தியாக பேசுவார்கள். ஈசனாரின் அம்சமாகிய மற்ற காப்பு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் பேசுவார்கள், சித்தர்கள் பேசுவார்கள். நான் ஈஸ்வரனார் வாக்கை சொல்லுகிறேன் என்றால் அது பொய் புகட்டாக இருக்கும் என்பது அன்னையினுடைய முன் வாக்கு. அதை பதிவு செய்தே ஈசனாரின் அம்சமாகிய மகா காலபைரவரின் வார்த்தையை, வாக்கியத்தை நாம் பார்க்க போகின்றோம். ஓம் அகத்தீசாயனம். ஈசனாரின் செயல்நிலை கால பைரவர் ஈசனார் நிலையிலிருந்து அருளும் வாக்கு. ஆலாங்குப்பம் ஈசனார் தடம் வந்த அருள்மகன் விஜயகுமார் ஞானம் பெற ஆசி. சிவபெருமானினுடைய செயல் நிலையாக விளங்குகின்ற மகாகால பைரவர் ஈஸ்வரனாரினுடைய நிலையில் இருந்தே இந்த ஜீவ வாக்கியத்தை அருளுகிறேன். நான் சொல்லுவது ஈசனார் சொல்லுவதாகத்தான் அர்த்தம். நம்ம ஞானிகளினுடைய தவ சித்தி கண்ட பொழுது ஈசன் பதவி அடைந்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சனீஸ்வர பகவான், முனீஸ்வர பகவான், ராவணேஸ்வரன் ஈஸ்வரன் பட்டத்தை பெற்றவர்கள். அதுபோல தன் தவ வலிமையால ஈசனுக்கு இணையான அருள்நிலையை அடைந்தவர்கள் ஏராளம். அதுபோல ஈசனுடைய நிலையிலிருந்து இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். ஆலாங்குப்பம் அப்படின்னு சொல்ற ஒரு சிற்றூர்ல சிவபெருமானினுடைய தடம், அந்த அருள் தடத்தில் சிவபெருமானே வல்லமைப்பட செயல்பட்ட காலம் முன்பு காலகட்டத்தில் இருந்தது. அந்த அருள் தடத்தை பற்றி நாம் முன்னமே ஜீவ ஏடு கூட படித்திருந்தோம். அதை ஞானசக்தி ஊடக வழி கூட வெளிப்படுத்தி இருந்தோம். அதனாலதான் காலபைரவர் இறைவர் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அந்த தடத்திற்கு நூலாசானாகிய யான் சென்ற பொழுது ஞானம் நான் அடைவதற்கு எனக்கு ஆசி தந்ததாக மகா காலபைரவர் சொல்லியிருக்கிறார். ஆசி தாரேன் உடன் வந்த ஆசி தந்தேன் உடன் வந்த பிரசன்னா மகனுக்கும் ஆன்மாவில் கலந்தேன் பைரவர் யானும் காப்பு தெய்வம் காவல் தெய்வம் என்போர் மத்தியில் காலத்தை இயக்கும் தன்மையை அறிந்தீர். அங்க வந்தபோது விஜயகுமார் ஆகிய நூலாசானுக்கு ஞானம் பெற ஆசி தந்தேன், அதனோடு உடன் வந்த பிரசன்னா மகனுக்கும் ஆசி தந்தேன் ஞானம் பெற. ரெண்டு பேருக்குமே ஆன்மாவில் நான் கலந்தேன். காப்பு தெய்வம் காவல் தெய்வம் அப்படின்ட்டு என்ன எல்லோரும் எளிமையாக பேசுவார்கள். ஆனால் காலத்தை இயக்குகின்ற தன்மை என்னிடம் மட்டுமே உண்டு என்பதை நீங்கள் இருவரும் அறிந்தீர்கள். அறிந்தீர் உங்கள் குரு அகத்தியரால் அறிவித்தேன் ஈசனார் தடம் வந்த பூஜை செய் மாந்தனுக்கு தொழிலை புகன்றேன் அகத்தீசனாய் நூலாசான் வழியில். இதை எப்படி என்னுடைய தன்மையை நீங்க உணர்ந்துட்டீங்க? நான் ஒரு காப்பு தெய்வம் மட்டும் இல்லை, காவல் தெய்வம் மட்டுமல்ல, ஈசனாரின் அம்சமாகிய காலத்தை இயக்குகின்ற அத்தனை மாபெரும் சூட்சும சக்தியாக இருக்கின்றேன் என்பதை அறிந்தீர்கள். எப்படி என்றால் உங்களுடைய குரு அகத்திய மாமகரிஷியால நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த இடத்துக்கு நீங்க மகா காலபைரவர் கபால பைரவராகிய என் சொரூபத்தை தரிசனம் செய்து முடித்து வணங்கிய பின்பு என் தடத்திற்கு வந்த அந்த அருள் தடத்தில் பூஜை செய்கின்ற மாந்தனுக்கு என்ன தொழில் செய்தால் செல்வநிலை காப்பு பெறும் என்பதை அகத்தீசனாய் நானே உருமாறி நின்று நூலாசான் வழியில் பேசி மகிழ்ந்தேன். வழியிலே நடந்த நிகழ்வை மக்கள் வகைபட இது ஈசனார் தடமே என்று உடனிருந்த மகனும் அறியும்படி ஏற்றமாக பைரவன் யானே பேசினேன். இப்படி நூலாசான் வழியில் ஒரு நிகழ்வு அங்க நடந்தது. அது நடந்ததற்கு சாட்சி நான் என்ன சொல்றேன்னா, இது ஈசனாரை முன்னிறுத்தி வழிபாடு பல வருடங்கள் முன்பாக செயல்பட்ட இடம் அப்பா. நீங்க அங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி முருகப்பெருமான் ஆலயமோ விநாயக பெருமான் ஆலயமோ அன்னையினுடைய ஆலயமோன்லாம் இல்லை. சிவபெருமான் வல்லமையோடு ஈசனாரை முன்னிறுத்தி ஆலயத்தை கட்டி கும்பாபிடேகங்கள் நடந்து அகத்திய மாமகரிஷியும் அங்கு ஈசனாரை தொழுத இடம் அது. அது சாட்சி ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அதுதான் வரலாறும் கூட. ஏற்கனவே வரலாறு சொல்லிட்டேன். வரலாறு சொல்லு வரலாறு சொல்லுன்னா இப்ப இருக்கிறவங்க எல்லோருக்கும் ஈசனுக்கு என்ன தொடர்புன்னு தான் எடுத்து சொல்லணும். அப்போ அந்த இடத்துல ஈசனார் தடம் தான் இருந்துச்சு, இது சத்தியம்ன்றதுக்கு தான் இந்த நிகழ்வையெல்லாம் நான் நடத்தி வச்சேன். கூடவே அந்த பூஜை செய் மாந்தனுக்கு தொழிலை நான் எடுத்து உபதேசம் செய்கின்ற பொழுது அவன் கூட ஒரு மகன் உடன் வந்தான். அங்கு விளையாடிட்டு இருந்த சில பிள்ளைகளும் பார்த்தார்கள், ஒரு முதியவனும் அதை கண்டான். ஏற்றமாக இது எல்லோரையும் சாட்சி வைத்து பைரவர் நான் தான் பேசி மகிழ்ந்தேன். பேசினேன். ஏற்றால் ஆலயம் வளரும். பேசியதற்கு அரிய இரு மாந்தரே சாட்சி. எல்லா சூழலையும் மாயை வழி யானே ஏற்படுத்தி நிகழ்த்தினேன், சாட்சியம் தந்தேன். இது ஈஸ்வரனுடைய ஆலயம்தான். ஏற்றுக்கிட்டா ஆலயம் வளரும். இதெல்லாம் பேசுறதுக்கு யாருப்பாங்க சாட்சி அப்படின்னாக்கா, அங்க இருந்த ரெண்டு மாந்தர்கள் சாட்சி. பூஜை செய்த மாந்தனும் பூஜை செய்த மாந்தனோடு உடனிருந்த ஒரு மகனும் ஒரு முதியவனும் கூட இருந்த குழந்தைகள் சில பேர் அங்க சூடிய பார்த்தவர்களும் சாட்சி. எல்லா சூழல்களையும் அந்த இடத்துல இப்படி ஆதாரங்கள் சாட்சியங்களை விட்டு வைத்து சாட்சி கொடுத்தது காலபைரவர் யான் தான் அங்க அற்புதத்தை நிகழ்த்தின. இப்படி எல்லாம் சொன்னாதான் நம்புவீங்கன்ட்டு இந்த சூழலை நான் மாயையிலிருந்து உருவாக்கி சாட்சி கொடுத்திருக்கிறேன். சாட்சியத்தை விட்டுட்டு வந்திருக்கேன். தந்தேன் நூலாசான் வழி நூலும் கோட்டத்திற்கு தருமவான்களுக்கு புரியும் நாங்கள் உரைத்தது. மறுத்து பேசும் மாந்தருக்கு காலபைரவன் யான் மன்னியாது வாகனத்தால் புரிய வைப்பேன். நூலாசான் வழியில இந்த கோயிலுடைய வரலாறெல்லாம் நான் எடுத்து சொல்லிட்டேன். தர்மவான்கள் சத்தியவான்கள் அங்க இருக்கிறவ எல்லோருக்கும் இந்த சத்தியம் புரியும். அது ஈஸ்வரனார் கோயில் தான்ட்டு புத்தியில தெளிவு கிடைக்கும், புரியும். இதை மறுத்து விதண்டாவாதம் யாருன்னா பேசிக்கிட்டு இருந்தா காலபைரவராகிய யான் அங்க என்ன செய்வேன்னா மன்னிக்கவே மாட்டேன். என்னுடைய வாகனம் நன்றி அறிவுள்ள பிராணி நாய், அந்த ஜீவனால மறுத்து பேசுற எல்லாருக்கும் சூட்சுமத்துல இயக்கி நான் புரிய வைப்பேன். கடிக்க வைப்பணும், வண்டியில போகும்போது நடுவுல ஓட விட்டு விழ வைப்பணும், நடக்கும் போது தெரிஞ்சுப்பீங்க. வைப்பேன் ஈசனார் மூர்த்தமதை முன்னிறுத்தி வையகத்தில் புதிய சரித்திரம் ஊரார் பெற்று அனுபவிக்க வாய்ப்பை இதுகால் புகன்றேன் ஏற்பவரை காப்பேன் ஆசிமுற்றே. நான் காலபைரவர் அங்கு சத்தியமாக விரும்புகின்ற நிலையும் நான் முன்னிறுத்துகின்ற தெய்வமும் ஈசன்தான். ஈசன் அம்சமாக காப்பு தெய்வம், காவல் தெய்வம், காலத்தை இயக்குகின்ற அருள் இறைவனாக நான் இருப்பதினால் அங்கு இருந்தது இதுதான் சத்தியம். ஈசனார் ஆலயம்தான் இருந்தது. அந்த சத்தியத்தை நாங்கள் சொல்லி அதற்கு ஆதாரங்கள் சாட்சிகள் முன்னூலிலே சொல்லிட்டோம். இன்னும் வரலாறு சொல்லு வரலாறு சொல்லு அப்படின்னாக்கா இன்னுமா புரியவில்லை. ஏற்கனவே கொடுத்ததுதான் வரலாறு. ஈசனுடைய பேரையே உலகோர் அறியாத போது, அந்த ஊராரே அறியாத போது ஆடவல்லீஸ்வரர் பிரகன்னாயகின்ற சத்தியத்தை எடுத்து சொல்லி அங்க புரிய வச்சிருக்கிறதுனால புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கோ. அது புரிஞ்சுக்கிறது தான் சத்தியன்றதுனால உணர வச்சிருக்கோம். இன்னும் என்ன வரலாறு இருந்தது? ஈசன் ஆலயம், அகத்தியன் சாட்சி, நாங்க சாட்சி, ஈசன் பேர் அது, அன்னை பேர் அது. வேற என்ன வரலாறு வேணும்? ஈசனுக்கும் தாய்க்கும் தாய் தந்தை பேர் இது. அப்ப இவங்கெல்லாம் வந்தாங்க, கும்பாபிஷேகம் இவங்கெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லணுமா? சொன்னதுதான் வரலாறு. அதை ஏற்பதும் ஏற்காததும் தர்மவான்களை பொறுத்தும் அதர்மவான்களை பொறுத்தும் நடக்கும். அதனால அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் ஆகிய யான் ஈசனைத்தான் முன்னிறுத்தி அங்க வழிபாடு நடக்கணும்னு விரும்புற, செய்யவும் நான் நிற்பேன் துணையா. இல்லைன்னா அது வளராது. நான் சொல்லும் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு செயல்பட வந்தால் புதிய சரித்திரம் ஊரார்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். என் கருத்தை ஏற்றுக்கிற எல்லோரையும் நான் காப்பாற்றுவேன். ஏன்னா தெய்வம் நாங்க கட்டளையாதான் பேசுவோம், புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கோ. சத்தியத்துக்கு தான் நாங்க பேசுறோம், அதர்மத்துக்கு பேசல, பொய் பகட்டு பேசல. பேசுவதினால் நூலாசானுக்கோ இந்த நூல் வழியில் தொடர்பு வருகின்ற மாந்தர்களுக்கோ ஒத்த பைசா பிரயோஜனம் இல்லை. அந்த சத்தியத்தை உணர்ந்து ஏற்று செயல்படணும். விநாயகர் கோயில்ல காலபைரவருக்கு என்னடா வேலைன்ற ஒரு புத்தி, ஒரு அறிவு, ஒரு சிந்தனை சத்தியவான்களுக்கு வரும். அது புரியாத விதண்டாவாதம் பேசிட்டு இருக்கிற முட்டாள்களுக்கு அறிவில் தெளிவு ஏற்பட வேண்டிய இப்பதிவு. வரலாறு சொல்லு வரலாறு சொல்லுனாக்கா மனுஷனா பிறந்தவனுக்கு தான் அப்பாவை பத்தி சொல்லணும், அம்மாவை பத்தி சொல்லணும், எந்த ஸ்கூல்ல எல்கேஜி போய் படித்தான், யூகேஜி படித்தான், 10th என்ன மார்க்கு, 12th என்ன மார்க்கு, என்ன குரூப் எடுத்தான், என்ன டிகிரி படித்தான், அரசு வேலையில போனானா இல்லை தனியா செய்தானா, இல்ல பிசினஸ் மேனா வந்தானோ வரலாறு எடுக்கணும். ஈசனுக்கு என்னடா வரலாறு? பேரை சொல்லியாச்சு, அன்னையினுடைய பேரை சொல்லியாச்சு, என்னை முன்னிறுத்தி வழிபாடு செய்தா இந்த புண்ணியம் கிடைக்கண்டா, புண்ணியத்தை பெருக்கிங்கடான்னு சொல்லியாச்சு. முட்டாள்களுக்கு வேற என்ன வரலாறு தேவை? இதைத்தான் காலபைரவன் காலத்தை இயக்கி கடுமையாக கேட்கின்றேன். புரிந்தவர்கள் வாழ்வர், புரியாதவர்களுக்கு என்னுடைய அருள் வழி வாகனம் புரிய வைக்கும் என்ற சத்தியத்தை எடுத்துச் சொல்லி இது ஜீவமொழி ஆசினூல் விவரத்தை ஈஸ்வரனின் அம்சமாகிய மகா காலபைரவர் யான் நிறைவு செய்து கொள்கின்றேன். சுபம். ஆசான் குறிப்புல இதுல நூல் படிக்கின்ற பொழுது எழுதிய குறிப்பு காலபைரவர் அப்படின்ற வார்த்தையை நம்ம பிரயோகப்படுத்தி இருந்தோம். ஆனா மறுபடி அதை ஆய்வு செய்து பார்க்கின்ற போது ஈசனாரின் செயல்நிலை கபால பைரவர், கால பைரவர் நம்ம படிச்சிருந்தோம், அது கபால பைரவர் அப்படின்னு இருக்கு. ஏன்னா அந்த ஆலாங்குப்பம் அருள் தடத்துல இருக்கக்கூடிய பைரவர் வந்து கபால பைரவர் அப்படின்ட்டு அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நூலாசானுடைய பிழையினால கபாலன்றது கால அப்படின்னு எழுத்து உங்களுக்கு இந்த சூடியை படிச்சு விளக்கம் சொல்வதற்கு முன்பாகவே பிடிஎஃப் டாக்குமெண்ட்டா எழுத்து அனுப்பிச்சிட்டதுனால இதை ஆசான் குறிப்பில் சொல்லக்கூடிய நிலையை நாங்கள் எடுத்து சொல்றோம். அப்போ கபால பைரவர் அவருக்கு கருட வாகனம்ன்றது சாட்சி முன்னுள்ளே சொல்லியிருக்கோம். இதெல்லாம் யார் சொன்னா? வரலாறு சொல்லு, வரலாறு சொல்லு, வரலாறு சொல்லுனா ஈசனுக்கு ஏதுடா வரலாறு? அதைத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது தளவுல காலபைரவர் அவர்கள் கடும் கட்டளையான மாயச் சொல்களை பிரயோகப்படுத்தி கையாண்டு ஊர் நன்மைக்காக உலக நன்மைக்காக இயங்குகின்ற ஈசனாரின் வல்லமையை வெளிப்படுத்தவே துணை நிற்கும்படி ஊராருக்கு அறிவுறுத்துகின்றார். இதுதான் ஜீவேட்டில் வந்த கருத்தும் ஆசான் குறிப்பில் வந்த கருத்தும் என்று அகத்தீச மகரிஷியை சாட்சி வைத்து நூலாசான் விஜயகுமார் யானும் பணிந்து இந்த தகவலை பதிவு செய்து இது ஜீவ வாக்கியத்தையும் ஆசான் குறிப்பையும் நிறைவு செய்து கொள்கின்றோம். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாயனம்.